ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, என்னடா இப்படி அடிக்கிறீங்க இங்கிலாந்து அணி பாவம்டா, அவங்க ஒரு பெரிய அணி, அவங்கள கூட்டிகிட்டு வந்து இப்படி இந்தியாவில் அடிக்கிறீங்க, இந்திய அணியை பார்த்தாலே பயமாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலாந்து அணி எதிரான இந்திய அணி தொடர வென்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நான்காவது டி டுவெண்ட்டி போட்டி வெற்றி குறித்து சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு பாகிஸ்தான் அணியின் முன்னாள் நட்சத்திர வீரர் அஃப்ரிடி. அது மட்டும் இல்லாமல் தொடர் குறித்து சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா நேற்று செமையாக முடிஞ்சிச்சுங்க டி டுவெண்ட்டி போட்டி. இந்திய அணி வெற்றி பெற்றாங்க. அது குறித்து பாகிஸ்தான் முன்னாள் வீரர் அஃப்ரிடி என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, என்னடா இப்படி அடிக்கிறீங்க, இந்திய அணி ரொம்ப ஒரு வலுவான அணியாக இருக்காங்க டி டுவெண்ட்டியில், அவங்க ஹோம் கிரவுண்டில் பதினேழு கன்சிடியூட்டாக சீரீஸை வின் பண்ணியிருக்காங்க. பார்க்க எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இது வரைக்கும் எந்த அணி இந்த மாதிரி பண்ணதில்லை. இந்தியா வந்து அவங்களோட கோட்டை மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கிலாந்து அணி ஒரு பெரிய அணி தான். அந்த அணியை ஏதோ குழந்தை அடிக்கிற மாதிரி அடிக்கிறீங்க, ஏன் இப்படி பண்ணுறீங்க? கண்டிப்பாக இந்திய அணிக்கு என்னோடய வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். ஐந்தாவது டி டுவெண்ட்டி போட்டியும் இந்திய அணி வெல்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் பாகிஸ்தான் வீரர் அஃப்ரிடி பார்த்தீங்கன்னா இந்திய அணி வெற்றி குறித்து பேசியிருக்காரு. எஸ், அவர் சொல்கிறது கரெக்டுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்திய அணி கன்சிடியூட்டாக பதினேழு T twenty series in home, அவங்க சொந்த மண்ணில் ஜெயிச்சிருக்காங்க. இது கிட்டத்தட்ட ஒரு எப்படி ஒரு ஆறு ஏழு வருஷம் ரெக்கார்டுங்க. இது வரைக்கும் யாருமே வந்து நம்மளை நம்ம நாட்டில் வந்து டி டுவெண்ட்டி சீரீஸே ஜெயிக்க முடியல. அந்த அளவுக்கு ஒரு பெரிய ரெக்கார்டு இது வரைக்கும் எந்த அணியும் வச்சதில்லை. அதனால் இந்திய அணி உண்மையாக அது எங்களோட கோட்டைன்னு சொல்கிற மாதிரி செம்மையாக இருக்குது. அதே போல் இந்திய வீரர்கள் யங்ஸ்டாருங்க எல்லாமே யங்ஸ்டார் தான், செம்மையான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்க. ஹர்திக் பாண்டியா பேட்டிங் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. ஏன்னா சாம்பியன் ட்ராஃபி வருது, ஹர்திக் பாண்டியா இன்னும் நாடா ஸ்பார்க் ஆகல, பேட்டிங் கொஞ்சம் இதுவாக இருக்கேன்னு நினச்சா செமையாக ஆடினார். சிவம் துபே, சிக்ஸர் துபே, நம்ம சிஎஸ்கே பிளட்டு சொல்லவா வேணும், என்ன அடி அடிச்சாருங்க. பா ஸ்பின்னர் அட்டாக் பண்ணுறதுக்கு தான் அவர் அமிச்சாங்க. ஸ்பின்னரையும் அட்டாக் பண்ணுறாரு, ஃபாஸ்ட் பாலர் அட்டா அட்டாக் பண்ணார். செம்மையான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு. இங்கிலாந்து பந்து வீச்சாளர்களுக்கு என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியல. மார்க் வுட், ஓவர் டன்னு என்னமோ பண்ணுறாங்க, பட் ஒன்றுமே பண்ண முடியல. ஓகே விடுங்க, முடிஞ்சு போச்சு. ஆனால் கண்டிப்பாக இந்திய அணி அடுத்த போட்டி இன்றைக்கி தொடங்க போதுங்க. கண்டிப்பாக ரொம்ப சவாலான போட்டியாக இருக்கும் ஃபிஃப்த்து டி டுவெண்ட்டி போட்டி. அட்லீஸ்ட் இங்கிலாந்து அணி ஒரு ஆறுதல் வெற்றியாச்சு பெறணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக போராடுவாங்க. ஏன்னா ஹர்திக் பாண்டியா, சிவம் துபே அடித்த அடியிலேருந்து இன்னும் மீண்டு வரல. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்து டி டுவெண்ட்டி போட்டு வந்து போட்டி வந்துச்சு. கண்டிப்பாக இதில் கம்பேக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. ஏன்னா ஒரு ஆறுதல் வெற்றியாச்சும் பெற்று ஒரு மூணுக்கு ரெண்டுன்னு சொல்லிட்டு சீரீஸை தோத்தா ஓரளவுக்கு கௌரவமாக இருக்குங்க. அப்புறம் இந்த மேட்ச் இங்கிலாந்து தோற்று நாலுக்கு ஒன்றுன்னும் போது ரொம்ப அசிங்கமாக இருக்குது. ஏன்னா அது ஒரு இங்கிலாந்து பெரிய அணி, இங்கிலாந்து இங்கிலாந்துன்னுவாங்க, அந்த அணிக்கு இந்த நிலைமையான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கிண்டல் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே விடுங்க, முடிஞ்சு போச்சு. இந்திய அணி இன்னைக்கு நடக்க போகிற போட்டியை ஜெயிக்குமா ஜெயிக்காதா, உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.